கல்லீரல் சிதைவு நோயை மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியதும் கல்லீரலை புதுப்பிக்கக்கூடியதுமான ஒரு அருமையான மருத்துவ மூலிகை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இன்றைக்கு பொதுவாக எல்லோருக்குமே ஏறத்தாழ கல்லீரல் ஆரோக்கியம் குறைவாகத்தான் இருக்கின்றது. காரணம், குடிப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய ஈரல் இசிவு, இரண்டாவது கொழுப்பு சக்தி நமக்கு மிகுதியாக இருப்பதனால் ஒரு குறைவான உடல் உழைப்பு, இதன் காரணமாக ஏற்படக்கூடிய ஃபேட்டி லிவர் டிசீஸ், மூன்றாவது நாம் பயன்படுத்தக்கூடிய காய்ச்சல் மற்றும் தலைவலிக்கு பொதுவாக பயன்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகள், அசிட்டோமினோஃபின் அதாவது பாராசிட்டமால் காம்பினேஷன் வரக்கூடிய மருந்து மாத்திரைகள் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை நம்ம நாம் அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்துகளாக இருப்பதனால் இதுவும் கல்லீரல் ஆரோக்கியத்தை குறைக்கின்றது. ஆகவே நாம் பிரச்சனை உள்ளவர்கள், பிரச்சனை இல்லாதவர்கள் என யாராக இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை இந்த கல்லீரல் ஊக்க சிகிச்சை எடுத்துக்கொள்வது நலம் பயக்கக்கூடியதாக இருக்கும். அதன் மட்டும் அல்லாமல் ஏற்கனவே கல்லீரல் நோய் நோய் என்று கண்டறியப்பட்டு இருந்தாலும் இந்த மருத்துவ முறையை நீங்கள் பின்பற்றலாம். நம்மை சுற்றியுள்ள பல்வேறு விதமான மூலிகைகளில் மிக முக்கியமானதும் எல்லா இடங்களிலும் காணப்படுவதுமான ஒரு மூலிகை கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணியானது இரண்டு வகைப்படுகின்றது. ஒன்று மஞ்சள் கரிசலாங்கண் கரிசாலை, இரண்டு வெண் கரிசாலை. வெள்ளை பூ இருப்பது வெண் கரிசாலை என்றும் மஞ்சள் நிற பூ பூப்பது மஞ்சள் கரிசாலை என்றும் அறியப்படுகின்றது. ஒரு காலகட்டத்தில் இந்த கரிசாலையை பயன்படுத்த வேண்டும் அல்லது பயிரிடப்பட வேண்டும் என்றாலே மன்னர்களுக்கு வரி கட்ட வேண்டிய நிலை இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு மூலிகை இந்த கரிசாலை. ஆனால் இன்றைக்கு பரவலாக எல்லா இடங்களிலும் நமக்கு கிடைக்கின்றது. கல்லீரலை புதுமையாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைகளில் மிக முக்கிய இடம் வகிப்பது கரிசாலை. இந்த கரிசாலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், கரிசலாங்கண்ணி கீரையை அதாவது இலையை மட்டும் எடுத்து அரைத்து முப்பது மில்லி அளவிற்கு அந்த சாறை எடுத்துக்கொண்டு ஏழு முதல் இருபத்தி ஒரு நாட்கள் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் பயன்படுத்தும் பொழுது மிக அற்புதமான பலன் கிடைக்கும். குழந்தைகளுக்கு அதாவது ஏழு முதல் ஏழு வயதிற்கு கீழ் இருக்கின்ற நபர்களுக்கு ஐந்து எம்எல் அளவிற்கும், ஏழு முதல் பனிரெண்டு வயதுள்ள குழந்தைகளுக்கு ஐ பத்து முதல் பதினைந்து மில்லி அளவிலும் இதே நாட்கள் ஏழு முதல் இருபத்தி ஒரு நாட்கள் கொடுத்து வரும் பொழுது மிக அற்புதமான பலன் கிடைக்கும். உடல் சூடு தணியும், இரத்தத்தில் உள்ள அமிலத்தன்மை குறையும், கல்லீரல் பாதிப்பினால் அல்லது கல்லீரல் செயல்பாடு குறைவினால் இருக்கக்கூடிய இரத்த சோகை குணமாகும், கல்லீரல் வீக்கம் சரியாகும். குடிப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய கல்லீரல் இசிவு நோய்களுக்கு மிக அற்புதமான வியத்தகு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை கரிசாலை. இதை இலை சாறாக பயன்படுத்தலாம். அடுத்த ஒரு முறை இலையை பறித்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு ஐந்து முதல் பத்து கிராம் அளவிற்கு சம அளவு தேனுடன் இதேபோல் ஏழு முதல் இருபத்தி ஒரு நாட்கள் பயன்படுத்தி வர நம்முடைய கல்லீரலானது மிக அற்புதமாக புதுமையடையும்.
இது நம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய முறைகள். அதில் இன்னொன்று கல்லீரல் பிரச்சனை சரியாக்கக்கூடிய ஒரு சமையல் என்னவென்றால், கரிசலாங்கண்ணி இலைகளை மட்டும் பறித்து அதை கீரையாக சமைத்து வாரத்தில் இரண்டு நாட்கள் பயன்படுத்துவதன் மூலமாகவும் நல்ல மருத்துவ பயன்களை பெற முடியும். இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே கல்லீரல் நோய் என்று அறியப்பட்ட நபராக இருந்தால் அவர்களுக்கு அருகிலுள்ள சித்த ஆயுர்வேத மருத்துவரிடத்தில் சென்று இந்த கரிசாலையை அடிப்படையாக வைத்து செய்யப்படக்கூடிய நல்ல தரம் வாய்ந்த மிக அற்புதமான மருந்துகள் இருக்கின்றது. கர்ப்ப வகை மருந்துகள் என்று சொல்லுவோம். அதாவது கரிசாலை, வெள்ளை கரிசாலை, மஞ்சள் கரிசாலை, வல்லாரை, நீலி, கரந்தை, செருப்படை போன்ற பல்வேறு விதமான மூலிகைகள் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு கலவை இந்த கரிசாலை கற்பம் என்ற மாத்திரை வகைகள். இந்த கரிசாலை கற்பத்தை பயன்படுத்தும் பொழுது அருகிலுள்ள சித்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நீங்கள் பயன்படுத்துவது நலம் பயக்கும். உங்கள் தேவை, உடல் எடை, வயது, நோயினுடைய தீவிரம் இவற்றையெல்லாம் பொறுத்து உங்களுக்கு இது எத்தனை நாட்களுக்கு எடுக்க வேண்டும் என்பதை உங்கள் மருத்துவர்கள் முடிவு செய்வார்கள். இதுவரை நாம் பார்த்த என்னுடைய கல்லீரல் சம்பந்தமான நோய் உள்ள நோயாளிகளுக்கு மிக நல்ல முன்னேற்றத்தை கொடுத்த, உயிரிழப்பு நிலையிலிருந்த நபர்களை கூட, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருந்த நபர்களை கூட மீண்டும் மறு உருவாக்கம் செய்யக்கூடிய, புது உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த கரிசாலை கற்பம் இருந்து வந்திருக்கின்றது. இந்த பதிவினுடைய நோக்கம், நம்பிக்கை இழந்த நிலையில் இருந்தாலோ அல்லது கல்லீரலை எப்படி நாம் சரி செய்து கொள்வது என்ற கேள்வியுடன் நீங்கள் இருந்தாலோ உங்களுக்கு நம்முடைய அருட்பெரும் திருச்சித்த மருத்துவத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு சாய்ஸ் இருக்குது, தேர்வுகள், மருந்து மாத்திரைகள் இருக்கின்றது என்பதை அறிவிக்கக்கூடிய ஒரு வீடியோ இது. ஆகவே கரிசாலை சம்பந்தமான மருத்துவ பொருட்களையும் கரிசாலை சம்பந்தமான மருந்துகளையும் அருகிலுள்ள சித்த அல்லது ஆயுர்வேத மருத்துவரிடத்திலோ தனியார் அல்லது அரசு மருத்துவமனையிடத்திலோ அணுகி பெற்று பயன்படுத்தி நலமுடன் வாழ, கல்லீரலை ஊக்குவித்து கல்லீரல் ஆரோக்கியம் பெற்று வாழ வாழ்த்துக்கள். நன்றி.